ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ ஒரு ஃபெர்டிலைசர் பார்க்கலாம். இது Rose செடிக்கான ஒரு ஃபெர்டிலைசருங்க. Home made fertilizer ஒன்றும் இல்லைங்க, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற டீ தூள் தாங்க. இந்த டீ தூள் வந்து நைட்ரஜன் சத்து அதிகமாக இருக்கிறதுனால Rose செடி நல்லா ஹெல்த்தியாக வளருங்க. இதை நம்ம அப்படியே யூஸ் பண்ணலாம். நம்ம டீ போட்ட அந்த வேஸ்ட்டை கூட Rose செடிக்கு சேர்த்து விட்டோம் அப்படின்னு சொன்னால் செடி நல்லா வளரும். கார்டன் வந்தாச்சு பாருங்கள். ரோஸு இது ஒரு செவன் டேஸ் ரோஸு, மூணு Rose பூத்துருக்கு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ இதுக்கு வந்து நம்ம கொடுக்கலாம், உரம் கொடுத்துக்கலாம். நம்ம எந்த செடிக்கு உரம் கொடுக்குறதா இருந்தாலும் அதில் இருக்கிற களை செடியெல்லாம் ஃபஸ்ட்டு எடுத்துடணும். க்ளீன் பண்ணிவிட்டு மண்ணை நல்லா கிளறி விட்டதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து ஃபெர்டிலைசர் கொடுக்கணும். இப்போ இதில் இருக்கிற களை செடியெல்லாம் எடுத்துடுறேன். சைடில் ஒரு பக்க குருத்து வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு அழகாக. இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஒரு குச்சி எடுத்து நல்லா கிளறுறேன். இது வந்து நம்ம க வீட்டில் இருக்கிற ஒரு பொருள் தாங்க. ஈஸியாக நம்ம வந்து இதை இப்போ யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா கிளறி விட்டதுக்கு அப்புறமா ஒரு ஒரு செடிக்கும் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு டீ தூள் வந்து கொடுத்துக்கலாம். நம்ம கிளைமேட்டுக்கு என்ன செடி வளருமோ அந்த மாதிரி Rose செடி வாங்கி வச்சோம் அப்படின்னா நிறைய செடியில் பூ பூக்கும் பாருங்கள். சேர்த்து விட்டு மண்ணை அப்படியே தள்ளி விட்டுட்டு எந்த ஒரு ஃபெர்டிலைசர் கொடுத்தாலும் நம்ம வந்து தண்ணி உடனே கொடுத்துடணும். இல்லைன்னா செடி வந்து பாதிப்புக்காகும். பாருங்கள், மூடி விட்டுட்டேன். இப்போ தண்ணி கொடுத்துக்கலாம். கொடுத்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.